அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உமக்கு வசதி இல்லாமல் உமது இறைவனின் அருளை எதிர்பார்த்திருக்கும் நிலையில் ஏதும் கொடுக்காமல் அவர்களை புறக்கணிப்பதாக இருந்தால் கடினமில்லாத சொல்லையே அவர்களுக்கு கூறுவீராக. திருக்குர்ஆன் பனு இஸ்ராயில் 17வது அத்தியாயம் 28வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாமே தேவையுள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழலில் யாராவது நம்மிடம் ஏதாவது உதவி கேட்டு வருவார்களேயானால் அவர்களுக்கு கொடுப்பதற்கு நம்மிடம் ஒன்றும் இருக்காது. கொடுக்கவில்லை என்றாலும் நாம் அவர்களுக்கு எதையேனும் கொடுத்தால் அவர்கள் எந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைவார்களோ அதைவிட அவர்கள் நிம்மதி பெருமூச்சு விடும் அளவிற்கு நம்முடைய சொற்கள் நளினமானவைகளாக இருக்க வேண்டும் என்பதை இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் நமக்கு போதிக்கின்றான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.